வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்னைக்கு பேச போற விஷயம் என்னன்னா பயிற்சி வகுப்புகள். இப்போ எல்லா தேர்வுக்கும் பயிற்சிக்கு சேரணுமா அப்படின்னு கேட்கலாம். அவசியம் அவசியம் இல்லை அப்படிங்கிற முடிவு பண்றது you are the best judge. நீங்க தான் சரியா முடிவு பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல போட்டியில ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்தா கொஞ்சமாவது ஒரு ஐடியா எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்னு அது நம்ம பாக்குறோம். அது வந்து உண்மைதான் சம் எக்ஸ்டென்ட். எப்ப சேரணும், இதுதான் இப்ப நம்ம பேச போற ஒரு விஷயம். அதாவது வந்து ஒரு டிகிரி முடிக்கிறாங்க பசங்க. டிகிரி முடிச்ச உடனே நேரா ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு பெரிய கோச்சிங் இன்ஸ்டியூட்ல இருநூறு இருநூத்தம்பது பேர் ஒரு கிளாஸ்ல உட்காந்துருக்காங்க. நீங்க வந்து இருநூறாவது ரேங்க் இருநூத்தி பத்தாவது ரேங்க் வருவீங்க. மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். என்ன பிரச்சனை அப்படின்னா படிச்சுக்கிட்டே வரணும், பொது அறிவு வளர்த்துக்கிட்டே வரணும், செய்தித்தாள்களை படிச்சுக்கிட்டே வரணும், ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் கேட்டுக்கிட்டே வரணும்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா இந்த கண்டினியூட்டி இருந்தா மட்டும்தான் இந்த இன்ஸ்டியூட் நடத்தக்கூடிய கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு சப்ஜெக்டை பத்தி படிக்கணும், கான்செப்ட் எங்க கிடைக்கும் அப்படின்னா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் எல்லா புக்கும் படிக்கிறோம். அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த்ல ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த புக்கை சேர்த்து பேசிக்கா படிச்சுட்டு போன பிறகு ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் நம்ம போகையில அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயம் நமக்கு புரியும். நிறைய மாணவர்கள், சார் நான் ஒரு பத்து வருஷமா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப பெருமையா சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இன்னும் சில பேர் பாருங்க டக்குன்னு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணி போயிடுவாங்க. அது எப்படி பாஸ் பண்றாங்க, அது எப்படி பாசிபிள் ஆச்சுது? ஏன்னா அவங்க ஆல்ரெடி தங்களை வந்து ரொம்ப தயார் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்னா எக்ஸாம் தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட், பல ஆண்டு தயாரிப்பு, பெரிய விஷயம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் டக்குன்னு எக்ஸாம் எழுதுவாங்க. அதனால இந்த தேர்வு எழுதுவதற்கு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஸ். அதனால ஏர்லி டு டிசைட் தான் ஏர்லி டு வின். அதனால போட்டித் தேர்வு எழுதணுமா, அரசு வேலையா தனியார் வேலையா, என்ன மாதிரி வேலைக்கு போக போறேன் அப்படிங்கிற முடிவு பண்ற ஒரு காலம் வந்து பள்ளியிலே முடிவு பண்ணுற ஓரளவுக்கு. இப்போ நீங்க கேட்க போற ஆட்கள் வந்து இப்போ டிகிரி முடிச்சிட்டீங்க, இல்ல நான் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிப்படை புத்தகங்களை படிக்காமல் எந்த ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டும் கண்டிப்பா சேராதீங்க. ஏன்னா எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்துருவீங்க. சேர்ந்த உடனே அவங்க வைக்கிற டெஸ்ட்ல ரொம்ப குறைய மார்க் வாங்குவீங்க, கண்டிப்பா டிஜெக்ட் ஆயிருவீங்க. ஏன்னா அவன் நிறைய அனுபவத்தோட அங்க வந்து உட்கார்ந்திருப்பான் ஒரு குரூப், அவன் நிறைய மார்க் வாங்குவான். ஆனா அங்க ஜாயின் பண்றதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு தகுதியை உருவாக்கிட்டீங்களா, ரெடி ஆயிட்டீங்களா? ரெடி ஆகாம அங்க கூப்பிட்டாங்கன்னு போயிடாதீங்க. உங்களை தயார் பண்ணுங்க. அப்பந்தான் அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயம் கண்டிப்பா புரியும். மறுபடியும் சொல்றேன், கான்செப்ட் ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குள்ள புத்தகங்கள் அனைத்தும் படிக்க வேண்டும். அப்ப கிளாஸ்ல போய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதை தாண்டி மாடல் டெஸ்ட் கீழே நல்ல மார்க் வரும். முதல் பத்து மார்க்ல வந்துட்டு ஒரு நூறு பேர்ல அப்படின்னு நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருக்கும், வெரி குட், நான் பாஸ் ஆகணும், டாப்பர் ஆகணும், பெரிய ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அப்படி ஒரு வேலைக்கு போகிற ஆளு எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு போகணும். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், போருக்கு போற மாதிரி என்னென்ன தயார் பண்ணிட்டு போறாங்க. அப்போ இதுவும் ஒரு பெரிய போர். நம்ம படித்து நம்ம தயார் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் கோச்சிங் இன்ஸ்டியூட்டே போகணும். கோச்சிங் இன்ஸ்டியூட் வந்து ஒரு வழிகாட்டி தான், உங்களை ஃபுல்லா பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆள் கிடையாது. நிறைய இளைஞர்கள்ட்ட இன்னொரு ஃபீலிங் இருக்கு, நான் கோச்சிங் இன்ஸ்டியூட் ஒரு ஒன்றரை லட்சம் மூணு லட்சம் கொண்டு சேர்த்துட்டேன், அப்புறம் நான் கோச்சிங் இன்ஸ்டியூட் நீ வந்து ஐஏஎஸ் ஆக்கி விட்டுருவாங்க, ஐபிஎஸ் ஆக்கி விட்டுருவாங்க. அவங்க எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க உங்க உரலை பிடிப்பாங்க, அவ்வளவுதான். நடக்கிறது ஃபுல்லா நீங்க தான் நடக்கணும். ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அதை ஒரு ஒரு விரல மட்டும் பிடிப்பாங்க இல்லையா, சும்மா ஒரு கைடன்ஸ்க்கு, அவ்வளவுதான். மீதி நடக்கிறது, உடம்ப தூக்கி வைக்கிறது எல்லாம் அந்த குழந்தை தான். கோச்சிங் இன்ஸ்டியூட்லயும் ஜஸ்ட் வழிகாட்டுவாங்க. எனவே நீங்கள் என்னை பொறுத்தவரை பெரிய மிகப்பெரிய போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டால் ஆறாம் வகுப்பிலிருந்தே அடிப்படையான கல்வியை உள்வாங்கி அருமையா படிச்சுட்டு வாங்க. அப்பதான் பின்னாடி நீங்க டிகிரி முடிச்சுட்டு வந்த பிறகு உங்களுடைய பேசிக் சப்ஜெக்டை ரிவைஸ் பண்ணுவதற்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க டிகிரி முடிச்ச பிறகும் கூட பேசிக் கான்செப்ட் சப்ஜெக்ட் ஃபுல்லா படிச்சுட்டு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல போய் சேருங்க. நீங்க பாஸ் பண்ணதனுடைய தகுதியை உருவாக்கிட்டு போயிட்டீங்கன்னா மேக்சிமம் ரெண்டே வருஷம் தான். அதனால தயார் பண்ணிட்டு தான் போய் கோச்சிங் இன்ஸ்டியூட்ல சேரணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ரைட், நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.